வணக்கம், என் பேர் தரணி பிரபா. நான் உங்களை Birds2Birds சேனலுக்கு வரவேற்கிறேன். நீங்கள் எல்லாரும் 2.2 படம் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு கேரக்டர் அவங்க வந்து இந்த பேர்ட்ஸை நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால பேர்ட்ஸை பற்றி நிறையா தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் அதே பேர்ட்ஸே அழியுதே அப்படின்ற காரணத்தினால தான் அந்த கதையோட வில்லனாக அவங்க மாறுவாங்க. ஆனால் அதே மாதிரி ஒருத்தவங்க, ஆனால் நான் சொல்ல போகிற கதையில் அவங்க வில்லன் கிடையாது, ஹீரோ. ஓகே, இவங்க யாருன்னு தெரிஞ்சவங்க கீழே டக்கு டக்குன்னு கணக்கணுன்னு கமெண்ட் பாக்ஸில் பாயிண்ட்ஸ் போடுங்க. தெரியாதவங்க கவலைப்படாதீங்க, நானே சொல்கிறேன். இவங்க பேர் பார்த்தீங்கன்னா சலீம் அலி. இவங்க வந்து மும்பையை சேர்ந்தவங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இவங்களோட அப்பா அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. அதனால இவங்க மாமா தான் இவங்களை எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட 10 வயசு கரெக்டாக இவங்களுக்கு இருக்கும் போது ஒரு குருவியை பார்த்து இவங்க மாமா கண்ணை கொடுத்து, இந்த குருவியை சுடு, இந்த குருவியை பற்றி உனக்கு தெரியுமான்னு ஒன்று, இது வந்து சிட்டுக்குருவி இனத்தை சேர்ந்தது, இது கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எல்லோ ஸ்பேரோ அப்படின்னு சொல்லி இதை பற்றி டீட்டெயிலாம் சொன்ன உடனே இவங்க மாமா ஆச்சரியப்பட்டு, இவனுக்கு இவ்வளோ இது தெரியுமா, இவ்வளோ இது இருக்கா, இவ்வளோ ஆர்வம் இருக்கா, இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மும்பை நேச்சுரல் ஹிஸ்ட்ரி சொசைட்டியில் கொண்டு போய் சேர்த்து, இங்கே போய் நீ நல்லா இதை பற்றி படிச்சுக்கோ அப்படின்னு சேர்த்துடுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய ஸ்டஃப்டு பேர்ட்ஸ் இருக்குது, அதை பற்றி நல்லா நேரில் பார்த்து எல்லாத்தையும் படிக்கிறாங்க. அவங்க வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் தான் ரூல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஒரு பிரிட்டிஷர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்து இவங்களோட ஆர்வத்தை இன்னும் கொஞ்சம் அதிகரித்து கொண்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. இவங்க வளர்ந்து காலேஜில் வந்து பிஎஸ்சிலாம் முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வேலை கிடைக்கல. இந்த நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சிடுறாங்க. அப்போ வந்து இவங்க வேலை தேடும் போது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க, இது மாதிரி நீங்கள் வந்து பிஎஸ்சி தான் முடிச்சிருக்கீங்க, எம்எஸ்சி இல்லைன்னா பிஹெச்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சரின்னு அதில் படிக்கலாம் அப்படின்னு இறங்குறாங்க. அப்போ வந்து இவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, சரி ஓகே, எங்களுக்கு வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு எங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்குது, பர்மாவில் வந்து பிஸ்னஸ் இருக்குது, மரம் வெட்டுற பிஸ்னஸ், வாங்க அதை போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இவங்க பர்மாவுக்கு போகிறாங்க. பர்மாவுக்கு போய் அந்த காட்டில் இருக்கிற மரங்களை வெட்டலாம்னு சொல்லிட்டு போகும்போது அந்த காட்டில் மரங்களில் இருக்கிற பறவைகளை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறாங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கொண்டு இதெல்லாம் வந்து கொண்டு வந்து அவங்களோட ஒய்ஃப் கிட்டே இதெல்லாம் ஷேர் பண்ணுறாங்க. ஷேர் பண்ண உடனே அவங்க ஒய்ஃப்க்கும் இதை பற்றி இன்ட்ரெஸ்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே வாங்க நம்ம இந்தியாவுக்கே போகலாம், இந்தியாவுக்கு போய் வேலை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கேன்னு சொல்லி நோட்ஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்துட்டு இருக்கப்போ இவங்களுக்கு வேலை கிடைக்கல. அப்போ வந்து இது மாதிரி அந்த அவங்க படித்த அந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ணும், எங்கன்னா அந்த பாம்பே நேச்சுரல் ஹிஸ்ட்ரி சொசைட்டியை வந்து க்ளோஸ் பண்ணுன்றப்போ அவங்க சொல்கிறாங்க இது மாதிரி ஒன்றே லெட்டர். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரம் கிடச்சிருச்சு. அதனால வந்து பார்த்திங்கன்னா நேரு மாமா தான் வந்து பிரதமராக இருந்திருக்காங்க. அப்போ ஒரு கடிதம் எழுதி இது மாதிரி இங்கே காப்பாற்றுங்க, இது மாதிரி ஃபண்டு கொடுங்க, இதுக்கு முன்னாடி பிரிட்டிஷர்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ கொடுங்க, இது 200 வருஷம் பழமையானது, இதை வச்சு நான் என்னெல்லாம் கற்றுக்கிட்டேன், என்னெல்லாம் பண்ணுறேன், இது என்னெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி கொடுத்த உடனே நேரு மாமாவும் சரி இவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துறாங்க அதுக்கு ஃபண்ட் கொடுக்குறதுக்கு. அதனால் வந்து கவர்மெண்ட்டே இதை ஸ்பான்சர் பண்ணி நல்லா இதை டெவலப் பண்ணி கொண்டு வராங்க. கொண்டு வந்தோடனே இவங்களுக்கு வந்து அதுக்குள்ளே வந்து இவங்க ஒய்ஃப்க்கு வந்து கொஞ்சம் சர்ஜரி பண்ண வேண்டியதாகிடுச்சு. அதனால சர்ஜரி பண்ணி இவங்க இறந்துடுறாங்க. ஸோ இவங்க எடுத்து வச்ச நோட்ஸ் எல்லாம் வச்சு இவங்க வந்து புக் ஆஃப் இந்தியன் பேர்ட்ஸ்னு ஒரு புக்கு எழுதுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய அவார்ட்ஸ் இவங்களுக்காக இவங்க ஒர்க் பண்ணுறதை பார்த்து கொடுக்குறாங்க. பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், இதை பார்த்து இந்தியா மட்டும் இல்லாமல் பல நாடுகள் வந்து இவங்களுக்கு வந்து நிறைய விருதுகள் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து எந்த டாக்டரேட் இவங்களுக்கு கிடைக்கலையோ அதுவே 3 டாக்டரேட் இவங்களுக்கு கிடைக்கிது.
இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏஜ் ஆஃப் 91 இவங்க இறந்து போயிட்டாங்க. இவங்க எழுதின புக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா புக் ஆஃப் இந்தியன் பேர்ட்ஸ். இந்த புக் தான் பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக பேர்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு பைபிளாக இருக்குது, பேர்ட்ஸ்க்கு பைபிளாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். ஏன் லைக் பண்ணுங்கள், ஏன் டிஸ்லைக் பண்ணுங்கன்றது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.